ஓகே, நான் வச்சுக்கொள்றேன். நீங்கள்
தான் பெற போகுது.
சரி சரி, அப்படியே வைக்கலாம். கீழே வைங்க, கீழே வைங்க. ஆ ரைட். ஆ அதான் நிரம்ப முடிச்சு. ம் நிரம்ப முடிச்சா குளிர வைக்கிறது சந்தனம். நல்லா
சரியா?
மோதிர விரலால வைங்க சார். சார் மோதிர.
இருபத்தி ஓராம் தேதி வாக்களிங்க. வணக்கம். இருபத்தி ஓராம் தேதி வாக்களிங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்களிங்க. இருபத்தி ஓராம் தேதி தொலைபேசி. வணக்கம். இருபத்தி ஓராம் தேதி வாக்களிங்க. நன்றி நன்றி. வணக்கம். சஜித் பிரேமதாச அவர்கள் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை நாடளாவிய ரீதியிலே இருபத்தி நான்கு நிர்வாக மாவட்டங்களிலும் இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் அது இப்பொழுது ஓங்கி ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. ஆகவே எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்த மாதம் சந்தர்ப்பத்தில் நாங்கள் அரசாங்கத்தை அமைத்து ஒரு பத்து நாட்கள் ஆகியிருக்கும் நினைக்கிறேன். அப்படித்தானே ஆகியிருக்கும் நினைக்கிறேன். ஆகவே தைரியமாக இருங்கள். இந்த வன்னி மாவட்டம் என்பது யுத்த கோரங்களை சந்தித்த மாவட்டம். இங்கே உள்ள கிராமங்கள், நகரங்கள், ஏற்பட்ட இல்லங்கள், ஆலயங்கள், சனசமூக நிலையங்கள், பாடசாலைகள் அனைத்துமே யுத்தத்தால் கோரமாக பாதிக்கப்பட்டு அந்த துன்பவியல் வரலாற்றிலிருந்து மீள முடியாமல் இன்னும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் இது, ஒரு பெருநிலம் இது. யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டாலும் கூட அதன் கோர வடுக்கள் வன்னி மாவட்டம் முழுக்க ஆங்காங்கே தெரிகின்றன. வடகிழக்கு எங்கேயும் ஆங்காங்கே யுத்தம் நிகழ்ந்திருந்தாலும் கூட யாழ் மாவட்டத்தை விட கிழக்கு மாவட்ட கிழக்கு மாகாண மாவட்டங்களை விட அதிகமாக இந்த வன்னி பெருநிலம் என்று சொல்லக்கூடிய முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம் மற்றும் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கிளிநொச்சி மாவட்டம் போன்ற மாவட்டங்களில் எல்லாம் பல்வேறு துன்பங்கள் துயரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன.
இங்கே வாழக்கூடிய மக்களின் துன்பம், துயரம், கஷ்டம், கண்ணீர், அழுகை அனைத்தும் எனக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. தாய்மார்கள் நிறைய இருக்கிறீர்கள், பிள்ளைகளை இழந்த தாய்மார்கள் நிறைய சகோதரிகள் இருக்கிறீர்கள். கணவன்மார்களை இழந்த சகோதரிகள் இங்கே இருக்கலாம், அவர்களது உறவுகள் இங்கே இருக்கலாம். பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அநாதைகளாக இருக்கின்றார்கள். சகோதரர்களை இழந்த சகோதரிகள், சகோதரர்கள் இழந்த சகோதரர்கள் இங்கே இருக்கின்றார்கள். துன்பம் ஒவ்வொரு குடும்பம் தழுவி சென்றிருக்கின்றது. ஆகவே இந்த துன்பத்தை நாங்கள் முடிவு கொண்டு வந்து புதிய வாழ்க்கையில் நுழைய வேண்டும். பதினைந்து வருடங்கள் நாங்கள் நிறைய அவகாசத்தை நாங்கள் உலகத்துக்கு வழங்கினோம், உலகத்துக்கு வழங்கினோம், சர்வதேசத்துக்கு வழங்கினோம், ஐநா மனித உரிமை ஆணையத்துக்கு வழங்கினோம். ஆனால் உலகம் எங்களுக்கு நியாயம் வழங்கிடவில்லை. ஒரு உலகம் ஒழுங்கி இருக்கிறது. தங்கள் தேசிய நலன்களை அடிப்படை வைத்துக் கொண்டு தான் உலகம் செயல்படும். உலகம் எங்களுக்கு தீர்வு தரும். உலகம் எங்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக களமிறங்கி எங்களுக்காக போராடும், குரல் கொடுக்கும் என்பதெல்லாம் சரியானது அல்ல, முற்றுமுழுதான முடிவானது அல்ல என்ற அனுபவம் எங்களை அடைந்திருக்கிறது. இப்பொழுது இந்த நாட்டிலே யுத்தம் நிகழ்ந்த பொழுது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடத்திலே பத்தாம் வருடம் வரைக்கும் இறுதி யுத்தம் நிகழ்ந்த பொழுது இங்கே இருந்து வடகிழக்கில் இருந்து வன்னியிலிருந்து யாழ் மாவட்டத்திலிருந்து கிளிநொச்சியிலிருந்து கிழக்கு மாகாணத்திலிருந்து வசதி வாய்ந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளுக்கு போய்விட்டார்கள். ஓரளவு வசதி படைத்தவர்கள் கொழும்பிலே வந்து எனது தொகுதியில் அடைக்கலம் புகுந்தார்கள். மிகவும் பரிதாபத்துக்குரியவர்கள் இங்கே தங்கிவிட்டார்கள். அவர்கள் தான் மிகவும் பரிதாபத்துக்குரியவர்கள். கொழும்பிலே வந்து தங்கிய மக்கள் அங்கே வெள்ளை வேனையால் அன்றைய பாதுகாப்பு செயலாளர் அரசாங்கத்தால் அரசு பயங்கரவாதத்தால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட போதெல்லாம் அதுக்கு எதிராக போர் கொடுத்தவன் நான். ஏன் சொல்கிறேன் என்றால், உலகத்து துணை காலத்து முதல் அரசியல்வாதி நான் தான், தமிழ் அரசியல்வாதி நான் தான். நான் தான் முதல் முதலில் ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடத்திலே ஐநா மனித உரிமை ஆணையர் அன்றைய லூயி ஆவரை இலங்கை அழைத்திருந்தேன், இலங்கை கொண்டு வந்தேன். இலங்கை அரசாங்கம் அவர் விசா வழங்க மறுத்தாலும் கூட நாங்கள் போராடி அழுத்தம் தெரிவித்து ஐநாவின் அழுத்தம், இந்தியாவின் அழுத்தம், அமெரிக்காவின் அழுத்தம், ஐரோப்பிய யூனியன் அழுத்தம் காரணமாக அவருக்கு விசா தர வேண்டிய நிலைக்கு அன்றைய ராஜபக்ச அரசாங்கம் தள்ளப்பட்டது. வந்தார். அன்றிலிருந்து சர்வதேச சமூகத்தின் தொடர்பாடல் அதிகரித்தது.
வேறு எவரும் சர்வதேச சமூகத்தை அழைத்து வரவில்லை. நான் தான் முதலில் அழைத்தேன். என்னோட துணை இருந்தவர் ரவிராஜ், நடராஜ ரவிராஜ். அந்த சொல்வதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது, தெரியும் உங்களுக்கு. ஏன் அது விழாவரை சொல்கிறேன் என்றால், அன்று வந்த சர்வதேச சமூகம் ரெண்டாயிரத்தி ஏழு என்றால் பாருங்கள், இப்போ எத்தனை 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 நாட்கள் பாருங்கள். ஏற்கனவே பதினைந்து வருடங்கள், பதினேழு, பதினாறு, பதினேழு வருடங்கள் ஆகிவிட்டது. இருபது வருடங்களாக போகிறது. நியாயம் தரவில்லை, நியாயம் கிடைக்கவில்லை. வருட வருடம் கூடுகிறார்கள். நல்லூர் திருவிழாவைப் போல ஐநா மனித உரிமை ஆணையம் கூடுகிறது, தீர்மானம் நிறைவேற்றுகிறது, எச்சரிக்கை விடுக்கிறது, அவ்வளவுதான். சில சில நேரம் ஐ ஐநா அலுவலர்கள் வருவார்கள், வந்து போவார்கள், அவ்வளவுதான். ஆனால் எங்கள் துக்கம் எங்களோடு தான் இருக்கிறது. எங்கள் கண்ணீர் கஷ்டம் எல்லாம் எங்களோடு தான் இருக்கின்றது. அது கண்ணீரினால் மூழ்கி போன மாவட்டம் தான் இது. வரும்பொழுது அது பாவியை பார்த்து கொண்டு வந்தேன், கடந்து வந்தேன். அங்கே இந்த நேரத்திலே அந்த வேளையிலே ஒலித்த ஓலங்கள் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. கொட்டிய ரத்தம், சிதைந்த உடல்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருகின்றன, தெரியாமல் இல்லை. இதனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நான். ஏன் விழாவில் சொல்கிறேன் என்றால், சர்வதேசம் வரும், அமெரிக்கா வரும், இந்தியா வரும், ஐரோப்பா வரும் என்று காத்துக் கொண்டிருந்து நாங்கள் இனிமேல் காலத்தை ஓட்ட முடியாது. தாய்மார்களின் துன்பம், இளைஞர்களின் எதிர்காலம், பிள்ளைகளின் கனவு அனைத்தும் விடிவுக்கு வராது, நியாயமான முடிவை தேடித் தராது. அனுபவ ரீதியாக உணர்ந்து விட்டோம். ஐநா சபை சார்பாக, அமெரிக்கா சார்பாக, சமூக சார்பாக சார்பாக கொழும்புக்கு வருகின்ற எல்லா அதிகாரிகளும் முக்கியஸ்தர்களும் சந்திக்காமல் போவதில்லை. அதே போல் கொழும்பில் இருக்கக்கூடிய எல்லா உலக நாடுகளின் தூதர்களில் எனக்கு தெரியும், பேசுவார்கள், அவ்வளவுதான். ஆனால் அரசாங்கத்துடன் தான் இணைந்து செயல்ப செயல்படுவார்கள். தீர்வு வராது. அது தீர்வு வர வேண்டும் என்றால் நாங்கள் எங்கள் பலத்தை ஒன்று திரட்டி பேரம் பேசி உள்நாட்டுக்குள்ளேயே நாங்கள் எங்களது மக்களின் தீர்வை பெற வேண்டும். அரசியல் தீர்வு, பொருளாதார தீர்வு, சமூக தீர்வு, கலாச்சார தீர்வு, எல்லா பிரச்சனைக்கும், அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை நாங்கள் தேட வேண்டும். நிறைய பேர் வாழ்கிறார்கள், காணி இல்லாமல் வாழ்கிறார்கள். சிலருக்கு காணி உரிமை முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. காணி கிடைக்க வேண்டும், வீடு கிடைக்க வேண்டும், பிள்ளைகள் பாடசாலை உரிமை இருக்க வேண்டும், கல்வி உரிமை இருக்க வேண்டும், காணி உரிமை இருக்க வேண்டும், வாழ்வாதார உரிமைகள் இருக்க வேண்டும். இதெல்லாம் பெறுவதற்கு எங்களுக்கு அரசியல் அதிகாரம் தேவை. மாநிலத்திலே, மாகாணத்திலே மாகாண சபை அமைத்து நாங்கள் அதிகாரங்கள் பரவலாகி கொண்டோம். முழுமையானது இல்லாவிட்டாலும் கூட அதுதான் அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரே சட்டம். அதை உடனடியாக இந்த தேர்தல் முடிந்த உடனடியாக உடனடியாக பாராளுமன்ற தேர்தலும், அதே மாகாண சபை தேர்தலும், அதே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களும், பிரதேச சபை, நகரசபை, மாநகர தேர்தல்கள் எல்லாம் நடத்துவதற்கு பகிரங்க உடன்பாடு தெரிவிக்கக்கூடிய ஒரே தலைவர் சிங்கள தேசியவாத தலைவர், சிங்கள பெரும்பான்மை கட்சியின் தலைவர், நமது ஐக்கிய மக்கள் கூட்டணி தலைவர் சஜித் பிரேமதாச மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. ஆகவே எல்லா இடங்களையும் எங்கள் குரல் ஒலிக்க வேண்டும். பாராளுமன்றம், மாகாண சபை, பிரதேச சபைகள் ஒலித்தால்தான் அரசியல் அதிகாரம் வரும். அரசியல் அதிகாரம் ஒன்றும் செய்ய முடியாது. அதிகாரிகள் கெஞ்சி கொண்டிருக்க முடியாது. ஆளுநரிடம் கெஞ்சி கொண்டிருக்க முடியாது. ஆளுநர் முதல் அதிகாரிகள் எல்லோருமே அரசு பணியாளர்கள் தான், அரசியல்வாதிகள் அல்ல, மக்கள் ஆணை உள்ளவர்கள் அல்ல. மக்கள் ஆணை உள்ளவர்களை உருவாக்க வேண்டும். ஆகவே எங்கள் மக்களின் ஆணையை நாங்கள் தேசம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு, நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவருக்கு வழங்கி நாங்களும் ஒரு வெற்றியில் பங்காளியாக வேண்டும். அதை அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வரும், மாகாண தேர்தல் வரும், உள்ளாட்சி மன்ற தேர்தல் வரும். எல்லா இடத்திலும் அந்த மக்கள் ஆணையை பெற்று நாங்கள் அதிகார கையில் எடுத்துத்தான் தீர்வு காண முடியும். நிறைய காணாமல் போன போராட்டங்கள், கொல்லப்பட்ட எதிராக கொல்லப்பட்ட தொடர்பான போராட்டங்கள், யுத்த கால வடுக்கள் நிறைந்த போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. காணியை மீட்க வேண்டும். ராணுவம் இன்னும் காணிகளை வைத்திருக்கிறது, படாத்தா பிடித்து வைத்திருக்கிறது. அந்த காணிகளை மீட்க வேண்டும். யுத்த காலத்திலே இராணுவ முகாம்களை சுற்றி இருக்கக்கூடிய காணிகள் கையகப்படுத்துவது யுத்த ரீதியாக ஒரு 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 தர்க்க ரீதியான விஷயம். சுற்றி வர பாதுகாப்பு தேவை அவர்களுக்கு. இப்பொழுது யுத்தம் இல்லை, காணி முழுக்க வழங்கப்பட்டாக வேண்டும், காணி மீட்க வேண்டும். இதுக்கெல்லாம் நாங்கள் ஆளுமையுள்ள, காத்திரமுள்ள, தைரியமுள்ள, துணிச்சலுள்ள தலைவர்களை தேட வேண்டும். அது முடியாது. தீர்வு ஒரு நாள் வராது. தீர்வு அமெரிக்க கப்பலில் வரும், இந்தியாவின் விமானத்தில் வரும், ஐரோப்பிய யூனியனின் நீர்மூழ்கி கப்பலில் வரும் என்று எடுத்துக் கொடுக்க முடியாது. இந்த காலெல்லாம் மறைய விட்டது இப்பொழுது. அதுக்கு பதினைஞ்சு வருடங்கள் கொடுத்தவே நாங்கள், அப்படித்தானே? பதினஞ்சு வருஷம் கொடுத்து பார்த்துட்டோம் நாங்கள். யுத்தம் முடிந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பத்திலே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினைந்து வருடங்கள் தந்து விட்டது. அவகாசம் கிடை அவகாசம் கிடைத்தது கூட ஒன்றும் நடக்கவில்லையே. ஆகவே தென்னிலங்கையில் வாழக்கூடிய சிங்கள சகோதர மக்களைப் போல நான் சொன்னது, வீட்டுரிமை, காணி உரிமை, கல்வி உரிமை, சுகாதார உரிமை, எல்லா உரிமைகளும் பெற்று வாழ வேண்டிய கடப்பாடு இங்கே இருக்கிறது. சஜித் பிரேமதாச இன்னொரு வாக்குறுதி தந்திருக்கின்றார். இன்னும் கூட்டத்தில் பேசிப்பார் நினைக்கிறேன். நான் பேசிவிட்டு வந்து விட்டேன். சொன்னேன், நான் பேசும்படி சொன்னேன். நான் தேவரை நான் என்ன என்ன முறையிலும் குறிப்பிட்டேன்.
போர் நிகழ்ந்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள், குறிப்பாக இந்த வன்னி மாவட்டத்தை குறித்து வைத்து ஒரு சர்வதேச நன்கொடையாளர் மகாநாடு இன்டர்நேஷனல் டோனர் கான்ஃபரன்ஸ் ஒன்றை நடத்துவதாக அவர் உறுதியளித்திருக்கின்றார். எனக்கு தெரியும், அமெரிக்காவோ இந்தியாவோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ ஐரோப்பிய யூனியனோ அரசியல் ரீதியாக தீர்வு பெற்று தருவதற்கு அவரது உலக ஒழுங்கு அவர்களுக்கு இடம் தராவிட்டாலும் கூட அபிவிருத்தி தர தயாராக இருக்கிறார்கள். அதை பெற வேண்டும். நாங்கள் வெறுமனே நிதி தந்தால் நிதி எங்களுக்கு வராது. இந்த வன்னி மக்களுக்காக அவர்களது வாழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக விசேடமாக நிதி தர வேண்டும் என்று நான் கூறியிருக்கிறேன். நான் கூறியிருக்கிறேன். அந்த நிதி வந்தால்தான் அந்த நிதி முழுமையாக உங்களுக்கு பயன்படும், பயன்பட வேண்டும். அதை நாங்கள் கண்காணிப்போம். தேசிய ரீதியாக கண்காணிப்போம். நாங்கள் இந்த வன்னி மாநிலத்தில் இருந்து கொண்டு இங்கே தம்பி ரக்ஷான், தீபன், சுதர்ஷன் எல்லோருமே இதை கண்காணிப்பார்கள். வெறுமனே நலிவுற்றவர்களுக்கு துன்புற்றவர்களுக்கு நிதி வழங்குகின்றோம் என்று உலகம் தந்தால் நிதி வராது. எனக்கு தெரியும், அங்கே கொள்முதலே முடிகிறது, நம்மளுக்கு வராது. இனவாதம் இன்னும் இந்த நாட்டிலே நிருபத்து நெருப்பாக இருக்கிறது. அது அறகலை என்று சொன்னார்கள், அறவழி போராட்டம் சொன்னார்கள், நடத்தினார்கள். நடத்திய பிறகு இனவாதம் காணாமல் போய்விட்டது என்று சிலர் சித்தரிக்க முயற்சி செய்கிறார். அப்படியே அல்ல, எனக்கு தெரியும், நான் கொழும்பு எம்பி, எனக்கு தெரியும் இங்கே நடக்குது எல்லா விஷயமும் அப்படிதான் இருக்குது. எங்களுக்கு வரும் நிதியை அங்கே கபலீகரம் செய்து விடுவார்கள். ஆகவே விசேடமாக இந்த வடகிழக்கிலே வரக்கூடிய மக்களுக்கு, துன்பத்தை துயரிட்ட மக்களுக்கு அபிவிருத்தி வர வேண்டும் என்றால் அது குறிப்பாக வன்னிக்கு வர வேண்டும். இந்த குடியுரிமை இங்கே தான் இருந்தது. ஒரு தாய்மார் கண்களை பார்க்கும் பொழுது தெரிகிறது எனக்கு, சகோதரி கண்களை பார்க்கும் பொழுது தெரிகிறது எனக்கு, கண்களை சோகம் தெரிகிறது எனக்கு, துக்கம் துயரம் துன்பம் கஷ்டம் கண்ணீர் தெரிகிறது எனக்கு. ஆகவே இதெல்லாம் மனதில் கொண்டு வாக்களிக்க வேண்டும். நம்புங்கள். அடுத்த ஆட்சியிலே நான் ஒரு பலம் வாய்ந்த அமைச்சர் அமைச்சராக இடம்பெறுவேன். எங்களது கட்சி ஒரு பிரபலமான பங்காளி கட்சியாக இருக்கும். அந்த அமைச்சரவை அதிகாரம், அந்தஸ்து அனைத்தும் மக்களுக்காக பயன்படுத்தப்படும். ஆகவே பயன்படுத்தப்படும் பொழுது நிச்சயமாக வன்னி மக்களை நோக்கியும் எனது ஆதரவு கரங்கள் நீளும். இங்கே எங்களது பிரதிநிதியாக லக்ஷான், தீபன் போன்றவர்கள் இருப்பார்கள், மறந்துவிட வேண்டாம். ஆகவே நாங்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து கூட்டம் நடத்தி பிரச்சாரம் செய்து தோரணம் கட்டி பட்டாசு வெடித்து ஆட்சி கட்டில் அமர்த்துவது மட்டுமல்ல எங்கள் நோக்கம். அமர்த்தி வேடிக்கை பார்க்க முடியாது. நான் வேடிக்கை பார்க்குற ஆள் இல்லை. அமர்த்திவிட்டு எங்கள் ஆட்சி எங்கள் ஆட்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்கள் வாக்குகளால் ஆட்சி ஆட்சி படி இருக்கின்ற நீங்கள் எங்கள் மக்களுக்கும் விசேடமாக அதிகமாக துன்புறும் மக்களுக்கும் நீங்கள் உதவிட வேண்டும் என்ற கட்டாய தேர்மை செலுத்தக்கூடிய ஆளுமை, துணிச்சல், காத்திரம் எங்களிடம் இருக்கிறது, எங்களிடம் இருக்கிறது. ஆகவே நம்பி வாக்களிங்கள், நம்பி வாக்களிங்கள். இருபத்தோராம் தேதி தொலைபேசி சின்னம், சுலபமான சின்னம், வாக்களிங்கள். அக்ஷா சொன்னதை போல விருப்ப வாக்கள் தேடி ஓடாதீர்கள். விருப்ப வாக்கள் சரி வராது. நிறைய விருப்பால் கொடுத்து கொடுத்து நான் ஏமாந்து போயிட்டேன், நிறையா கொடுத்து பல காலமாக சரி வராது. ஆக அந்த தொலைபேசி முன்னால் இருக்கக்கூடிய கட்டத்திலே கிராஸ் குறுக்கு தர போட்டி என்றால் போதும், செய்யுங்கள். எல்லாரும் வாக்களிக்கணும். ஏனென்றால் இது வந்து ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் அல்ல. முழு நாடும் ஒரு தேர்தல் தொகுதி தான். ஒவ்வொரு வாக்கும் முக்கியம், ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார், எனது நண்பர். ரணில் விக்ரமசிங்கவை என்னை விட இவருக்கு அதிகம் தெரியாது. சஜித் பிரேமதாசை விட இருக்கிற ரணிலுக்கு தெரியும் நல்லா. அவர் அவரோட ஒரு ரொம்ப நெருக்கமாக இருந்தேன் நான், இருபது வருஷமா இருந்தேன், தெரியும். சொல்லுவார், செய்ய மாட்டார். இப்ப நாங்க வந்தா இதை செய்வோம் செய்வோம் சொல்றோம் நாங்க. ரணில் சொல்ல முடியாது. ரெண்டு வருஷம் இருந்தாரே அவர் ஜனாதிபதியா, ரெண்டு பேரும் ஜனாதிபதியா இருந்தாரு. அவர் ராஜபக்சே பாதுகாத்த காரணத்தினால ராஜபக்சர்கள் இவர் இதை சொன்னா கை தூக்குனாங்க. செஞ்சிருக்கலாமே. நான் பல முறை சந்தித்து ஒன்று சொன்னேன் அவருக்கு, நான் நீங்க இலங்கையில தேர்தல் நடத்தவில்லை, ஒத்தி வச்சிருக்க தேர்தல் தான் தெரியும் எங்களுக்கு, அது பிரச்சனை இல்லை. நான் அதை விமர்சிக்கிறோம். ஆனால் தனிப்பட்ட முறை எனக்கு தெரிகிறது என்ன, தேர்தல் நடத்தினால் எதிர்கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணி வெற்றி பெறும் பயம் உங்களுக்கு இருக்குது, பரவாயில்லை. ஆனால் நீங்கள் வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணத்தில் மாத்திரமாவது மாகாண சபை நடத்தி தமிழ் மக்களின், தமிழ் பேசும் மக்களின் மனங்களை வெற்றி கொள்ளுங்கள். நான் ஆலோசனை சொன்னேன் அவருக்கு. நான் செய்யல, சரி சரி நான் செய்யல, செஞ்சிருக்கலாம். எதுவும் செய்ய மாட்டார், சொல்வார், செய்ய மாட்டார். ஆக ரணில் அவர்களது காலம் முடிந்து விட்டது. அவர் நம்பி நீங்கள் சோரம் போகிட வேண்டாம். அவர் இந்த நான் அங்கே மேடையில் பேசியதை போல இந்த எரிவாயு வரிசை, உணவு வரிசை, மருந்து வரிசை இதில் நிறுத்துறது அவர் இல்லை. அது நிறுத்துறதுக்கு காரணம் நரேந்திர மோடி, இந்திய இந்திய பிரதமர். நாலு பில்லியன் நானூறு கோடி அமெரிக்க டாலர் தந்தாங்க எங்களுக்கு. அதில் தான் இந்தியாவில் எங்களுக்கு கிரெடிட் லைனில் எல்லாம் கிடைச்சது எங்களுக்கு. நிறுத்தணும், அவர் நிறுத்தலை.
ஆகவே அப்படி சொல்லிக்கிட்டு வருவாங்க நிறைய பேர். சிலர் சிலர் நேரடியாக சொல்ல, சிலர் மறைமுகமாக சொல்லுவாங்க, எனக்கு தெரியும். யார் நேரடியாக சொல்றதுன்னு தெரியும், மறைமுகம் சொல்றது தெரியும் எனக்கு. ஆகவே அது சரியல்ல. ஆகவே சரியான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது உங்களுக்கு. வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வர சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு. யார் யார் குறை சொல்லாத எங்களை. ஏன் பதினஞ்சு வருடம் விட்டு கொடுத்துருமே நாங்கள் யுத்தப்படுத்தி பதினஞ்சு வருடங்களே நாங்கள் எல்லா தலைவருக்கும் வாக்களித்து, பாராளுமன்ற வாக்களிப்பு, ஜனாதிபதி வாக்களிப்பு, மாகாண சபை வாக்களிப்பு எல்லாம் வாக்களித்து நாங்கள் வாய்ப்புகள் வழங்கிட்டோம்.